NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasi Palanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி ஹாலிவுட் பிரபலங்களின் பாராட்டு மழையில் தமிழர் தயாரித்த சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் ஹாலிவுட் திரைப்படம். தென் தமிழகத்தின் கம்பம் பள்ளத்தாக்கில் பிறந்து அமெரிக்காவில் சிலிக்கான் பள்ளத்தாக்கில் தகவல் தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல துறைகளில் ஒரு தொழிலதிபராக மிகப்பெரிய வெற்றியை கண்டவர் தமிழர் ரூபஸ் பார்க்கர் அவர்கள். சிறுவயது முதல் திரைக்கலை உருவாக்கத்தின் மீதான தணியாத பற்றின் காரணமாக 2017 அமெரிக்காவில் P2 films என்கிற திரைப்பட தயாரிப்பு நிறுவனத்தை துவக்கி ஸ்டார் என்கிற ஒரு ஹாரர் படத்தை தயாரித்து அமெரிக்க ஹாலிவுட் திரையுலகில் ஒரு வெற்றி தயாரிப்பாளராக முத்திரை பதித்தார். ஸ்டார் திரைப்படம் சிட்ஜெஸ் போன்ற சர்வதேச திரைப்பட விழாவில் கலந்து கொண்டு பாராட்டுகளை பெற்றது. ஸ்டார் திரைப்படம் தந்த வெற்றியை தொடர்ந்து வைல்டு நைட்ஸ் வித் எமிலி என்கிற திரைப்படத்தை தயாரித்தார். ஸ்டார் திரைப்படம் சிட்ஜெஸ் போன்ற சர்வதேச திரைப்பட விழா கலந்து கொண்டு பாராட்டுகளை பெற்றது. ஸ்டார் திரைப்படம் தந்த வெற்றியை தொடர்ந்து வைல்டு நைட்ஸ் வித் எமிலி என்கிற திரைப்படத்தை தயாரித்தார். இந்த திரைப்படமும் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் பெரும் வெற்றியை அடைய அடுத்தடுத்து ஸ்பைடர்மேன் திரைப்படம் மூலம் பிரபலமான ஆண்ட்ரூ கார்ஃபீல்ட் நடிப்பில் உருவான அண்டர் the silver lakh திரைப்படம், பின்னர் பிரெஞ்சு திரைப்படம் என திரு ரூபஸ் பார்க்கர் அவர்களின் உன்னதமான திரைப்பயணம் மிக நிதானமாக பெரும் வெற்றிகளை நோக்கி பயணித்தது. இதுவரை பொழுதுபோக்கு ரீதியிலான திரைப்படங்களை தயாரித்துக் கொண்டிருந்த ரூபஸ் பார்க்கர் அவர்கள் கடந்த 20 வருடங்களாக அமெரிக்க குடிமகனாக தனக்கு இருக்கும் சமூக அக்கறையோடு அமெரிக்காவின் வெளி உலகத்திற்கு தெரியாத சமூக அவலத்தை வெளிக்கொண்டு உணரும் விதமாக அமெரிக்க திரை வரலாற்றில் அதிகம் சொல்ல துணியாத உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் என்னும் ஒரு திரைப்படத்தை தயாரித்து பெரும் எதிர்பார்ப்புகளை தற்போது வெளியிட்டிருக்கிறார். இந்த திரைப்படம் அமெரிக்காவில் புலம்பெயர் குழந்தை தொழிலாளர்களுக்கு நடக்கும் மிக பெரும் அநீதியை பட்டவர்த்தனமாக வெளி உலகுக்கு தோலுரித்து காட்டியுள்ளது. அமெரிக்காவில் இதுவரை 12 மில்லியன் உலர் தொழிலாளர்கள் கடத்தப்பட்டு அவர்கள் அனைவரும் ஆடை தயாரிப்பு உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் சட்டத்துக்கு புறம்பாக உழைப்பு மற்றும் பாலியல் சுரண்டல்களுக்கு ஆளாக்கப்படுவதை உண்மைக்கு வெகு நெருக்கமாக சொல்லி வெற்றி அடைந்திருக்கிறார். அந்த கடத்தப்பட்ட 12 மில்லியன் குழந்தைகளில் ஒரு சிறுவனின் உண்மை கதையைத்தான் திரு ரூபஸ் பார்க்கர் அவர்களின் சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் என்னும் திரைப்படம் அமெரிக்காவின் கருப்பு பக்கத்தை வெளி உலகில் பெரும் வலியாக உணர்த்திருக்கிறது. இப்படி கடத்தப்பட்ட புலம்பெயர் குழந்தை தொழிலாளர்களின் உழைப்பு சுரண்டல் மூலம் அமெரிக்கா முழுவதும் நடந்து கொண்டிருந்த ஆண்டுக்கு $50 மில்லியன் வியாபார நெட்வொர்க்கின் பின்னணியை திரைப்படம் வெளிக்கொண்டு வந்திருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முதல் ஹாலிவுட் நடிகர்களான சில்வெஸ்டர் ஸ்டேலோன் உள்ளிட்ட பலரின் பாராட்டுகளை பெற்றிருக்கும் இந்த திரைப்படம் லயன்ஸ் கேட் எனும் பெரும் ஹாலிவுட் திரைப்பட வெளியீட்டு நிறுவனத்தின் மூலம் கடந்த ஆகஸ்ட் மாதம் உள்நாட்டு வெளியீடாக மட்டும் சுமார் 1000 தியேட்டர்களில் இந்த படம் திரையிடப்பட்டு அமெரிக்க மக்கள் மற்றும் ஊடகங்களில் முக்கிய பேசுபொருளாக மாற்றியிருக்கிறது. அமெரிக்காவின் திரைப்பட பிரபலங்கள் Sylvester Stallone, Mel Gibson, Tony Robbins, Mike Tyson உள்ளிட்ட பல பிரபலங்கள் இந்த படத்தை இணைய தளங்கள் மூலமாக பாராட்டி பதிவிட்டிருப்பது இந்த படத்தின் சமூக தாகத்திற்கு பெரும் சான்றாக உள்ளது. மேலும் இந்த பாராட்டுகளுக்கெல்லாம் மகுடம் வைத்தால் போல சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் திரைப்படத்தில் சொல்லப்பட்டிருக்கும் சமூக அக்கறையை கருத்தில் கொண்டு சமீபத்தில் இந்த திரைப்படம் ஆஸ்கர் அகாடமி லைப்ரரியில் சேர்க்கப்பட்டிருப்பது மிகவும் பெருமைக்குரிய செய்தியாகும். இதற்கான ஒரு இன்னும் சிறப்பு நிகழ்ச்சி ஃபோர் பிலிம்ஸ் திரையரங்கில் நடந்தது. அதில் வந்து நிறைய விஐபிகள் வந்து கலந்து கொண்டு படத்தின் சிறப்பையும் அந்த தயாரிப்பாளரையும் இயக்குனரையும் பாராட்டி பேசினார்கள். அதுக்கான மறுபடியும் இந்த படத்துக்கான பத்திரிகையாளர் சந்திப்பு தான் அந்த நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியின் போது அந்த படத்தோட இயக்குனர் அடுத்து மித்ரன் ஒருத்தருக்கு இவர் வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அடுத்த படம் அந்த நிறுவனம் தயாரிக்கிறது, மித்ரன் ஒரு இயக்குகிறார். அந்த செய்தியும் வெளியிட்டாங்க. அப்புறம் இவருக்காக ஒரு மதியழகன் ப்ரொடியூசர் டைரக்டர் அவரும் கலந்து கொண்டு வாழ்த்தி பேசினார். இப்படி பல இயக்குநர்கள் தயாரிப்பாளர்கள் கலந்து கொண்டு அவர் வாழ்த்தி பேசினார்கள். நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடந்தது. இந்த படம் நம் தமிழருக்காக நாம் வந்து பெரிய அளவுக்கு அது கொண்டாடி மகிழலாம். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தை செய்து சந்திக்கிறேன்.